நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நேரத்திலும் கூட இந்த முப்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தை நாம் வாசிக்க கேட்டோம். இந்த முப்பத்தி ரெண்டாவது சங்கீதத்திலே பரிசுத்த தேவன் பல காரியங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார். மீறுதல்களை மன்னிக்கிறவர், பாவங்களை மூடுகிறவர். நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட மீறுதல்கள் அதையெல்லாம் அவர் மன்னித்தார். நம்முடைய பாவங்களெல்லாம் அவர் மூடினார். அக்கிரமத்தை எண்ணாதிருக்கிறவர். அது மட்டுமல்ல, ஆவியில் கபடமில்லாதிருக்கிறவர்களை பாக்கியவான் என்று சொல்லுகிறார். எதுல? மாம்சத்துல இல்ல, ஆவியில. நிறைய பேர் மாம்சத்துல ரொம்ப பர்ஃபெக்டா முன்னாடி காட்டுவாங்க, ஆனா ஆவியில கபடம் இருக்கும். ஆவியில என்ன இருக்கும்? கபடம். ஆவியில பொய் இருக்கும், ஆவியில உண்மை இருக்காது. ஆமா, இங்க ஒண்ணு செய்யறது வெளியே ஒண்ணு செய்யறது, இங்க ஒண்ணு நடக்கிறது வெளியே ஒண்ணு பேசுறது. ஆமா, ஆண்டவர் அதான் சொல்றாரு, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான். ஆவியில உண்மை உள்ளவன். அது ஆண்டவர் ரொம்ப எதிர்பார்க்கிறார். அடுத்து பரிசுத்த தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒரு மனுஷன் தேவ பக்தி உள்ளவனாக இருந்தால் அவன் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். ஆறாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சகாயம் யாருக்கிட்ட இருக்குன்னா தேவனிடத்துல மட்டும்தான் இருக்கு. வேற யாருக்கிட்டையும் நமக்கு சகாயம் இல்லை. இது நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். எனக்கு சகாயம் பண்ணக்கூடியவர் அவர்தான். சங்கீதம் நூற்றி இருபத்தி நாலு எட்டு, நூற்றி இருபத்தி நாலாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தை படிங்க.
நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கிய கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது.
நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. எனக்கு சகாயம் அது அவர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அதனால பக்தி உள்ளவன் சகாயம் வேணும் அப்படின்னா யாருக்கிட்ட போவான்? ஆண்டவர்கிட்ட போவான். மனுஷனை தேடி போக மாட்டான். அதைத்தான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. நான் பக்தி உள்ளவன், தெய்வ பக்தி உள்ளவன். என் வாழ்க்கையில எனக்கு சகாயம் ஒரு சில காரியங்கள்ல வேணும் அப்படின்னா நான் யாரை தேடி செல்ல வேண்டும்? ஆண்டவரை தேடி செல்ல.
ஆமா, ஸ்னேகாவுக்கு நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா எவன்கிட்ட காசு கொடுத்தா வேலை கிடைக்குன்னு சொல்லிட்டு போகக்கூடாது. மொட்டை தான் அடிப்பான். ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணணும். யார்கிட்ட? ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் நேர்மையான, நீதியான, செழிப்பான, ஆசீர்வாதமான, சமாதானமான வேலையை கொடுப்பார். ஆமா, ஒரு மனுஷன், ஒரு பக்தி உள்ள ஒரு மகள், பக்தி உள்ள ஒரு மகன் முழுசா ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது ஒரு ரூபாய் செலவு இல்லாம ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துல வேலை கிடைக்கும். எவ்வளவு செலவு இல்லாம? ஒரு ரூபாய் செலவு இல்லாம. ஆமா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கண்களினால் இல்ல, கண்களினால் பார்த்து காதுகளினால் கேட்ட சாட்சி. சபையை கனப்படுத்தக்கூடிய ஒரு மனுஷன், சபைக்கு இடம் கொடுத்த ஒரு மனுஷன். இந்த இடத்துல ஓலை ஷெட்டு போட்டு நடத்துங்க பிரதர், அதுக்கு எனக்கு வசதி இல்லை, கட்டி கொடுக்க வசதி இல்லை, இந்த இடம் நம்ம இடம், இந்த இடத்த நீங்க பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சபைக்கு இடம் கொடுத்து அந்த இடத்துல ஓலை ஷெட்டு போட்டு ஆராதனை. அந்த மனுஷனுக்கு அரசாங்கத்திலிருந்து இன்டர்வியூ வருது. அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணாரு. அதற்கு பிறகு அவருக்கு ஃபோன் வருது. என்ன ஃபோன் அப்படின்னா, உங்களை நாங்கள் செலக்ட் பண்றோம், அஞ்சு லட்ச ரூபா பணம் கட்டுங்க, அப்பாயின்மெண்ட் லெட்டர் உங்களுக்கு கொடுத்துருவோம், அரசு அதிகாரி. அவர் அஞ்சு ரூபா கூட என்கிட்ட இல்லை, கொடுக்க முடியாது, அந்த வேலையை வேற யாருக்காவது கொடுத்துருங்க, வேற யாருக்காவது இப்படியே சொன்னார் அவர், இந்த வேலையை வேற யாருக்காவது கொடுத்துருங்க சார், அஞ்சு ரூபா கூட என்னால் கட்ட முடியாது அப்படின்னாரு. ஆனா பாருங்க, நிர்பந்தமான சூழ்நிலை, நெருக்கடி, அரசு அதிக அதிகாரிகள் வேற வழியே கிடையாது. மறுபடியும் அவரை கூப்பிட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம், வேலைக்கு ஜாயின் பண்ணக்கூடிய அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம், அதனுடைய விலை அஞ்சு ரூபா. அதனுடைய விலை எவ்வளவு? அஞ்சு ரூபா. அரசாங்கத்தில் நியமிக்கப்பட்ட விலை அஞ்சு ரூபா. அந்த அஞ்சு ரூபா மட்டும் கட்டி அந்த செல்லான் வாங்கி ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுங்க, அதையாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த அஞ்சு ரூபாயை கொடுத்து அந்த வேலையில சேர்ந்து அந்த வேலை அரசு ஊழியரா மாறி இன்னைக்கு இருபது ஆண்டுகள் சர்வீஸ், நல்ல அருமையான வீட்டையும் கட்டி சாட்சியாக கர்த்தர் வைத்திருக்கிறார் செஞ்சில. அல்லேலூயா.
Hallelujah.
பரிசுத்த தேவன் பக்தி உள்ளவன் யாராக இருந்தாலும் சரி, அவன் வாழ்க்கையில பரிசுத்த தேவன் உதவி செய்வான். தேவனை மட்டுமே நம்பி இருக்கும் போது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அது அவனை ஒண்ணுமே பண்ணாதான். ஏன்னா அவன் பக்தி உள்ளவன். யாரு? பக்தி உள்ளவன். ஆவியில் கபடம் உள்ளவனாக இருந்தால் அவன் பக்தி உள்ளவன் அல்ல, அவன் காரிய சித்தி உள்ளவன். காரியமே நடக்காது. காரியமே நடக்காது. காரிய சித்தி யாரால வரும்? கர்த்தரால வரும். இன்றைக்கு நான் பக்தி உள்ளவன் என்ற அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு அண்டர்லைன் முக்கியம் இல்லை. நான் பக்தி உள்ளவன் மட்டுமா இருந்தா பிரயோஜனமே கிடையாது. ஆவியில் உண்மை உள்ளவன். ஆவியில் வசனம் தான் சொல்லுது, நான் ஆவியில் கபடம் இல்லாதவன், நான் ஆவியில் உண்மை உள்ளவன், நான் பாக்கியவான்.
நான் பக்தி உள்ளவனா இருக்கிறதுனால பிரயோஜனமே கிடையாது. There is no use. ஆனால் என் ஆவியில் உண்மை உள்ளவனாக, ஆவியில் கபடம் இல்லாதவனாக காணப்பட வேண்டும். அதைத்தான் இங்கே பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு அவர் என்ன செய்வாராம்? எட்டாவது வசனத்துல, நான் உனக்கு போதித்து, வேற யாரும் போதிக்க வேண்டிய அவசியமே கிடையாது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு.
ஆலோசனை சொல்லுவேன்.
பாருங்க, ஆண்டவர் என்ன பண்ணுவாரா? அவர் உனக்கு போதிப்பாரா? அவர் உனக்கு போதிப்பார், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவார், அவருடைய கண்களை உன்மேல் வைப்பார், உனக்கு ஆலோசனை சொல்லுவார். ஏன்னா அவர் ஆலோசனை கர்த்தர். அதனாலதான் தாவீது வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கிறாப்புல, ஆண்டவரே எனக்கு போதியும். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல தாவீது சொல்லக்கூடிய வார்த்தை, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே,
நீரே நடத்துவாராக.
உம்முடைய ஆவி என்னை நடத்திட்டுப்பா, நீங்க தான்ப்பா என்னை நடத்தணும், வேற யாரும் என்னை நடத்த வேண்டாம். தேவனுடைய வழி நடத்துதல் ஒரு மனிதனுக்குள் வரும் பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. அப்படின்னா பெரிய ஆழி தண்ணீர் உடைச்சிட்டு வந்து அப்படியே எல்லாரையும் வாரிட்டு போனா கூட உனக்கு ஒண்ணும் ஆகாது. இன்னைக்கு வயநாட்டுல வாரிட்டு போச்சுல, கேரளால வாரிட்டு போச்சா இல்லையா? இன்னும் நூற்றி ஐம்பது பேர் எங்க இருக்காங்கன்னே தெரியலையா, கண்டுபிடிக்கலையா, காணலையா? கர்த்தருக்கு பிரியமானவர்கள், ஒரு கிராமமே மூ மூழ்கிடுச்சு. ஆனா இங்க வசனம் சொல்லுது, நீ பக்தி உள்ளவன், ஆவியில் உண்மை உள்ளவன், கபடம் இல்லாதவன், அப்படி இருந்தால் ஆண்டவர் மிகுந்த அந்த ஜல பிரவாகம் வந்தாலும், ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு, மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும், அப்படிதானே போட்டிருக்கு, மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது, அது அவனை ஒண்ணும் பண்ணாது.
அணுகாது.
ஒன்ன எல்லாத்தையும் அடிச்சுட்டு போனாலும் ஒண்ணும் ஒண்ணும் பண்ணாது. ஆமா, பயங்கரமா தண்ணி எல்லாத்தையும் இழுத்துட்டு போச்சு. மூணு யானை தண்ணியில விளையாடிட்டு இருக்கு. மூணு யானை பண்ணிட்டு இருக்குது, மூணு யானை தண்ணியில விளையாடிட்டு இருக்குது. அவ்வளவு தண்ணி ஜாலியா விளையாடிட்டு இருக்குது. ஆமா, ஒரு பக்கம் இந்த ஆட்டம், இன்னொரு பக்கம் கொண்டாட்டம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. அது அவனை யாரை? ஆவியில் கபடம் இல்லாதவனை. ஆவியில் ஒரு மனிதன் ஆவியில் கபடம் இல்லாதவனாக, ஆவியில் உண்மை உள்ளவனாக இருக்கும் பொழுது, அவன் பக்தி உள்ளவனாக இருக்கும் பொழுது, அவனை எந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது.
கபடமில்லை.
அவன் செய்ய வேண்டிய ஒரே காரியம், கர்த்தர் அவனுக்கு போதிப்பார், நடக்க வேண்டிய வழியை காட்டுவார், கண்ணை அவன் மேல் வைப்பார், அவனுக்கு ஆலோசனை சொல்லுவார்.
அதனால இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே சொல்லப்பட்ட வார்த்தை, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. அவர் உன்னை நடத்துவார். அவர் உன்னை கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த ஆராதனை நேரத்திற்கு முன்பாக கூட பரிசுத்த தேவன் உன்னையும் என்னையும் பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை, அவர் உன்னை நடத்துவார்.
நடத்துவார்.
அவர் உன்னை, நான் உனக்கு போதிப்பேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைப்பேன், உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
நடத்துவார்.
ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட தேவனுக்கு முன்பாக நாம் நம்மை தாழ்த்துவோம். மெய்யாகவே அவர் பக்தி உள்ளவனை, ஆவியில் கபடம் இல்லாதவனை, ஆவியில் உண்மை உள்ளவனை ஆசீர்வதிக்கிறவர். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்றைக்கு அப்படிப்பட்ட பிள்ளைகளாக நாம் காணப்படுவோம். கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.